டெல்லி சட்டசபை தேர்தலில் புதுடெல்லி தொகுதியில் 3 முறை வென்ற அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த முறையும் வெல்லும் முனைப்பில் களமிறங்கியுள்ளார். அவரை எதிர்த்து பாஜக, காங்கிரஸ் சார்பில் முன்னாள் முதல்வர்களின் மகன்கள் களமிறங்கியுள்ள நிலையில் யார் வெல்வார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தபால் ஓட்டு எண்ணிக்கையில் அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னடைவை சந்தித்துள்ளார். டெல்லியில் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை AamAadmi கட்சியின் ஆட்சிதான் நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 5ஆம் தேதி டெல்லியில் உள்ள 70 சட்டசபை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்தது. AamAadmi, Congress, பாஜக இடையே மும்முனை போட்டி நிலவியது. அமைதியாக நடந்து முடிந்த தேர்தலில் மொத்தம் 60.42% ஓட்டுகள் பதிவாகியிருந்தது. இந்த ஓட்டுகள் இன்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. காலை 8 மணிக்கு ஓட்டு எண்ணிக்கை தொடங்கி நடைபெறுகிறது. முதலில் தபால் ஓட்டுகளும் அதன் பிறகு வாக்குப்பெட்டியில் பதிவாகியுள்ள ஓட்டுகளும் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. டெல்லியில் இருக்கும் நட்சத்திர தொகுதிகளில் முதன்மையாக இருப்பது புதுடெல்லிதான். இந்த தொகுதியில் மொத்தம் 56.41% ஓட்டுகள் பதிவானது. இந்த தொகுதியில்தான் முன்னாள் முதல்வரும் AamAadmi கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்டுள்ளார். இவர் கடந்த 2013, 2015, 2020 ஆகிய 3 தேர்தல்களில் புதுடெல்லி தொகுதியில் களமிறங்கி வெற்றி பெற்று முதல்வரானார். இப்போது 4வது முறையாக அந்த தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். அதேபோல புதுடெல்லி தொகுதியில் பாஜக வேட்பாளராக பர்வேஷ் வர்மா நிறுத்தப்பட்டுள்ளார். இவர் டெல்லி முன்னாள் முதல்வர் ஷாஹிப் சிங் வர்மாவின் மகனாவார். ஷாஹிப் சிங் வர்மா டெல்லி முதல்வராக 1996 முதல் 1998ஆம் ஆண்டு வரை இருந்தார். அவரது மகன் பர்வேஷ் வர்மா பாஜகவில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். ஹிந்து ஜாட் குடும்பத்தை சேர்ந்தவர். மேற்கு டெல்லி லோக்சபா தொகுதி 2014, 2019 தேர்தலில் வென்று 2 முறை எம்பியாக இருந்தவர். இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்தும் முனைப்பில் உள்ளார். அதேபோல காங்கிரஸ் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஷீலா தீக்ஷித்தின் மகன் சந்தீப் தீக்ஷித் களமிறங்கியுள்ளார். இந்த தொகுதியில் கடந்த 2008ஆம் ஆண்டு தேர்தலில் ஷீலா தீக்ஷித் வெற்றி பெற்றார். அதன் பிறகு 2013ஆம் ஆண்டு அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் தோற்றார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இந்த தொகுதியில் பின்னடைவை சந்தித்து வந்த நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் வெற்றி பெற்றார். இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்த காங்கிரஸ் ஷீலா தீக்ஷித்தின் மகன் சந்தீப் தீக்ஷித்தை களமிறக்கியுள்ளது. 2 முன்னாள் முதல்வர்களின் மகன்கள், ஒரு முன்னாள் முதல்வர் போட்டியிடுவதால் புதுடெல்லி தொகுதியில் யார் வெல்வார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி பாஜக முன்னிலை வகிக்கும் நிலையில் AamAadmi விரட்டி சென்று கொண்டிருக்கிறது. இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் AamAadmi கட்சி ஆட்சியில் உள்ளது. ஏற்கனவே அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வராக இருந்த நிலையில் மதுபான கொள்கை முறைகேடு விவகாரத்தில் சிறைக்கு சென்றார். இந்த நிலையில் ஜாமீனில் வெளியே வந்த அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது AamAadmi கட்சி சார்பில் முதல்வராக அதிஷி இருக்கிறார். இந்த மாதத்தோடு டெல்லி சட்டசபை பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. டெல்லி சட்டசபை தேர்தலை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணியில் இருக்கும் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்தனியாக தேர்தலை சந்திக்கின்றன. மற்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி பிளவுபட்டிருக்கும் நிலையில் தலைநகரான டெல்லியிலும் இந்தியா கூட்டணி உடைப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது 70 சட்டமன்ற தொகுதிகளில் 699 பேர் போட்டியிட்ட நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால், அதிஷி உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் களம் கண்டிருக்கின்றனர். இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. காலை 8:30 மணி நிலவரப்படி பாஜக 29 தொகுதிகளிலும் AamAadmi கட்சி 18 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. Congress ஒரு சீட்டில் மட்டுமே முன்னிலை வகித்தது. தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படுகின்றன. வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய ஒரு மணி நேரத்திலேயே முன்னணி நிலவரம் தெரிய வந்துவிடும். பிற்பகலுக்குள் டெல்லியில் ஆட்சியை பிடிப்பது யார் என்ற கேள்விக்கு விடை தெரிந்துவிடும்.